வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா குருவைக்கு அதிக மகசூல் பெற இரண்டாம் உரம் என்ன போடலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார், சார் இது மாதிரி ரெண்டாம் உரம் நான் போடணும், நீங்கள் மொதல் உரம் வீடியோ பற்றி போட்டிருக்கீங்க, எனக்கு நான் இப்போ ரெண்டாவது உரம் போடுற மாதிரி இருக்குது என் பயிர் அப்படின்னாப்புல. மொதல் உரம் பார்க்காத விவசாயிகள் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், அவங்க பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ ரெண்டாவது உரம் என்ன போடலாம் அப்படின்றத அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ உரங்கள், எந்தெந்த உரங்கள் எவ்வளோ கொடுக்க போகிறோம், இதனால் என்ன பெனிஃபிட்டு அப்படின்றது நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களோட ஆதரவு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் ஷேரும் தான் வந்து நம்ம சேனல் வந்து வீடியோ போடுறதுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். நம்ம போடுற வீடியோவை விவசாயிகள் பயன்பெறணுன்ற ஒரு நோக்கத்துக்கு தான். அதனால் வீடியோ போடுறதே விவசாயிகளுக்காக தான், நீங்கள் பயன்பெறணுன்ற ஒரு நோக்கம்தான். உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் அது மாதிரி என்ன இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ரிப்ளை பண்ண ஏதோ வேலை இருந்தால் மட்டும்தான் ரிப்ளை பண்ணாமல் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். சரி விவசாயிகளே, இப்போ குருவைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் உரம். இப்போ வந்து சம்பாவுக்கும் குருவைக்கும் வித்தியாசம் இருக்குங்க. ஏன்னா குருவை வந்து ஒரு வெப்பமான, உங்களுக்கு தெரியும், இது கோடையான சூழ்நிலையில் பண்ணக்கூடியதுங்க. ஆனால் சம்பா அப்படி கிடையாதுங்க. சம்பா பார்த்திங்கன்னா பனி பெய்யும், மேகமூட்டமாக இருக்கும், மழை பெய்யும், வெயில் அடிக்கும். அதிகப்படியான மேகம் பெஞ்சாலும் பூச்சிகள் விழும், அதிகப்படியாக பனி பெஞ்சாலும் பூச்சிகள் விழும். ஆனால் குருவை அப்படி கிடையாதுங்க. நம்ம போடுற உரங்களை வச்சு தான் பூச்சிகளோட தாக்குதலோட வந்து பூச்சிகள் தாக்குதலே இல்லாமல் பண்ணிடலாம். அதனால் நம்ம போடுற உரங்களில் தான் இருக்குது. அதனால் இப்போ நம்ம என்ன ரெண்டாம் உரம் என்ன போடலாம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. சம்பாவுக்கு போடுற உரங்களை வந்து குருவைக்கும் போட முடியாது. குருவைக்கு வந்து இப்போ அது கொஞ்சம் அந்த உரங்கள் போடுறதான் வேறு மாதிரி போடணும். இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு நான் சொல்லிடுறேன், நீங்கள் எவ்வளோ நிலம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நீங்கள் மருந்து போட்டுக்கங்க. இப்போ ஒரு ஏக்கருக்கு தழை சத்து தழை சத்து வந்து யூரியா இருபத்தஞ்சி கிலோ. அதே மாதிரி காம்ப்ளஸ் கொடுங்க. இந்த நடை இது கொடுக்காதீங்க. டிஏபி மொதல் வாரத்தில் நான் டிஏபி சொல்லியிருப்பேன். இந்த நட ரெண்டாவதுக்கு வந்து காம்ப்ளஸ் கொடுங்க. காம்ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிலோ. இதனோட பொட்டாஷ் பொட்டாஷ் வந்து ஒரு பத்து கிலோ. எதுக்கு நம்ம பொட்டாஷ் இப்போ இப்பயே கொடுக்க சொல்கிறோன்னா, பொட்டாஷ் கொடுக்கறதுனால பயிர்கள் வந்து இலைகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பயிர்களை வந்து அதிகமாக வளர விடாது. ஏன்னா நம்ம அறக்கும் போது குருவையில் மழை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சாயக்கூடிய தன்மை உண்டு. அதனால் நம்ம என்ன பண்ணணும், இப்போ பொட்டாஷ் கொடுத்தீங்கன்னா பயிரை வந்து கச்சிதமாக தான் வளர்க்கும், ரொம்ப அதிகமாக வளர்க்க விடாது பயிரை. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இலைகள்லாம் தடுப்பு ஏறும் பொட்டாஷ் கொடுக்கறதுனால. அதனால் இந்த இலை சுருட்டு புழுலாம் தாக்கம் வந்து அவ்வளோ சீக்கிரம் இந்த இலை துள தண்டு துளைப்பான், இந்த இலை சுருட்டு புழுலாம் வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கம்மி நம்ம பொட்டாஷ் போடுறதுனால. அதனால் பொட்டாஷை ஒரு பத்து கிலோ கொடுங்க இந்த உரத்தோடு சேர்த்து. இதனோட கால்சியம், மெக்னீசியம், சல்பர் சேர்ந்த கீர்த்தி ஸ்பிக்கில் கீர்த்தி உங்கள் ஏரியாவில் என்ன கிடத்தாலும் சரி, கால்சியம், மெக்னீசியம், சல்பர் இது வந்து ஒரு இருபது கிலோ. இது எது கொடுக்குறோன்னா மண்ணில் இருக்க சத்துக்களை பயிர்களுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கும், பயிர்களுக்கு சமச்சீரான உரங்கள் அதுக்கு ச ஏன்னா பத்தொம்பது வகையான சத்துக்கள் வந்து பயிர்களுக்கு தேவை. இது ஆல்ரெடி மண்ணில் இருக்குது. இந்த சத்துக்கள்லாம் பயிர்களுக்கு எடுத்து கொடுக்கறதுக்காகவும், சூரிய ஒளி சேர்க்கை வந்து பயிர்களுக்கு சீராக நம்ம கால்சியம், மெக்னீசியம், சல்பர்ன்றதை கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாலு உரங்களும் எதுக்கு நம்ம வந்து கொடுக்குறோன்னா பத்தொம்பது வகையான சத்துக்கள் வந்து இந்த நேரத்தில் பயிர்களுக்கு தேவை. அதை வந்து நம்ம சமச்சீராக கலந்து கொடுக்குறோம். சம்பாவுக்கு இதை கொடுத்துருக்க மாட்டோம். பொட்டாஷ் ஒரு பத்து கிலோ, இதில் வந்து பொட்டாஷை கலந்து கொடுக்குறோம். அதுமாரி முப்பத்தஞ்சுலேருந்து ஒரு ஐம்பது நாளுக்குள்ளே இந்த இரண்டாம் உரத்தை கொடுத்துடணும். ஏன்னா இப்போ தான் பயிர்கள் வந்து அதிகப்படியான பக்க தூர்கள் வந்து வெடிக்கக்கூடிய டைமு. அதேமாதிரி பயிர்களுக்கு அதிகப்படியான சத்துக்கள் தேவைப்படும் டைமு. இந்த நேரத்தில் தான் பயிர்களுக்கு வந்து ஒரு பத்தொன்பது விதமான சத்துக்கள் வந்து தேவை. இதை மண்ணுலேருந்து எடுத்து கொடுக்கறதுக்கு தான் நம்ம அந்த கால்சியம், மெக்னீசியம், சல்பர் இதெல்லாம் வந்து நம்ம கொடுக்குறோம். பயிர்களுக்கு தேவையான இந்த சூரிய ஒளி, மண்ணில் இருக்க சத்துக்கள் இது எல்லாத்தையுமே எடுத்து கொடுக்கறதுக்கு தான் நம்ம சமச்சீராக இந்த ரெண்டாம் உரங்களை நம்ம கலந்து போடுறோம். இது போட்ட ஒரு வாரத்திலேயே பயிர்கள் வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு தெரியும். நல்ல பச்சையம் திரும்பும், பயிர்கள் நல்லா பனைக்கும், அந்த இலைகள்லாம் நல்லா ரஃப் கொடுக்கும். நான் எதுக்கு வந்து பொட்டாஷ் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். இலைகள் ரஃப் கொடுக்கறதுனால பயிர்கள் வந்து பூச்சி பூச்சிகள் புழுக்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து தாக்க முடியாது. அதனால தான் நான் அந்த கொடுக்க சொன்னேன். சரி விவசாயிகளே, நீங்கள் அதேமாரி முத உரம் இதிலே மொதல் உரம் இப்போ தான் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி போட்டிருக்கேன் வீடியோ. அது பார்க்காத விவசாயிகள் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டாவது உரம் பற்றி நான் சொல்லியிருக்கேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் எதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம் தாராளமாக. நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் அந்த சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறது தான் என்னோடய கடமை. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.